ஸ்கூல் லஞ்சுக்கு இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ணுறது? ஓகே, என் பையனுக்கு பிடிச்ச பருப்பு பொடி வச்சு ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஹாய் விவோஸ், இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான பருப்பு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மெஷர்மெண்ட்டுக்கு இந்த ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன்.
நாலு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை நல்லா ரோஸ்டட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா வேற ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சுருங்க. அது போல் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பையும் ரோஸ்டட் பண்ணி அதையும் அதே பிளேட்டில் வச்சுருங்க, கொஞ்சம் ஆறட்டும். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை மறுபடியும் ரோஸ்டட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை கூட ஒரு கொத்து வந்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா ரோஸ்டட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுருங்க. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கருப்பு உளுத்தம்பருப்பு வேண்டாம், கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால் வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்து அதையும் நல்லா ரோஸ்டட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பத்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணி அதையும் நல்லா ரோஸ்டட் பண்ணி தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் பயத்தம்பருப்பு நீங்கள் லைட்டாக கீ விட்டு ரோஸ்டட் பண்ணிக்கலாம், இல்லை வெறுமனேவும் நீங்கள் ரோஸ்டட் பண்ணிக்கலாம். ரோஸ்டட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து கீயை பேனில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு இடித்த ஒரு பூண்டு, ஒரு ஏழு எட்டு இடித்த பூண்டு தோலோடையே ஆட் பண்ணி நல்லா ரோஸ்டட் பண்ணுங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு. அதையும் தனியாக எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் இது கூடவே கலந்துக்கோங்க. கல் உப்பு போடும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு ஜல்லடை எடுத்து அதில் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் இந்த ரெசிபிக்கான பருப்பு பொடி. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நீங்கள் சாதத்து கூட நெய் விட்டு செஞ்சு கொடுக்கும்போது பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த ரெசிபி பிடிச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.